ஏண்டா MARIMUTHU பேப்பர் அடி, இது என்ன கமெண்ட்டு? தலைவரே உங்களுக்கு அனிதா கிழவி எத்தனாவது கள்ள பொண்டாட்டி? ஏண்டா நே நேரில் வந்தால் உன்னை செருப்பால் அடிப்பேன் சரியா? ஏன்டா தேவையில்லாமல் அந்த அந்த அவங்களாம் என் கூட சேர்க்குற? ஏண்டா நீ சும்மா இருக்க மாட்டியா? இந்த மாதிரி தப்பு தப்பாக நீ கமெண்ட் போட்டு என்ன இமேஜை டேமேஜ் ஆகுற சரியா? பல தடவை சொல்லியிருக்கேன், பெண்கள் கூட என்னை இணைச்சு பேசாதன்னு சொல்லியிருக்கேன். நான் அந்த மாதிரி ஆள் கிடையாது சரியா? எனக்கு எனக்குன்னு ஒரு க கடமை கண்ணி கட்டுப்பாடு சரியா? என்னை பற்றி பெண்களுக்கு எல்லாருக்கும் தெரியும் சோஷியல் மீடியாவில் சரியா எப்படின்னு, ஓகேவா? நீ தேவையில்லாமல் சிண்டு முடிச்சு என்னை வந்து நீ வம்புக்கு இழுத்தா நான் உன்னை சும்மா விட மாட்டேன். அவங்க எங்கேயோ இருக்காங்க சரியா, நான் எங்கேயோ இருக்கேன். எதுக்கு தேவையில்லாம வந்து கள்ள பொண்டாட்டி? ஏண்டா அருவுல உனக்கு வயிற்றுக்கு சோறு தின்ட்டு என்ன தின்ற? MARIMUTHU இந்த மாதிரிலாம் தப்பு தப்பா நீ கமெண்ட் பண்ண சரியா, பார்த்துக்கோ. ஃபர்ஸ்ட் என்ன நடுத்தரு புஷ்பா உனக்கு லவ் பண்ணாங்க சொன்னேன், இதனால அனிதா என்ன வம்பா? ஏண்டா தேவையில்லாம வம்புல மாட்டுவ சரியா, பார்த்துக்கோ, சும்மா இருக்க மாட்டேன். அப்புறம் வந்துட்டானு எங்கே தான் வராங்கன்னு தெரில. தூங்க மாட்டேங்கிறீங்களா? ஏதாவது யோசிப்பு உங்களுக்கு. போய் கடங்கடா எங்கன்னா போயிட்டு மானங்கட்ட மாமா பசங்களா.